அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
ஆமாங்கப்பா.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலையே.
அப்பா அப்பா ஆமாங்கப்பா.
அவ எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்கப்பா.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்து ஏடு பழிக்காதப்பா.
அப்பா சரிங்க.
மருத்துவத்துல போட்டிமாக இன்னைக்கு அட ஆபத்தான சூழ்நிலையில மருத்துவத்துல கிடக்குதப்பா. என்னை கேட்க வந்திருக்குது உயிர் பச்சை மருத்துவம் பார்க்கலாம்.
அதாங்க பேசணும்.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னி அக்குமுதி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல் வந்து நிக்கிறப்பா. உன்ற செல்ல தங்கம் இன்னைக்கு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க, ஆபத்து சூழ்ந்து நிக்கிறப்பா.
பேசுங்க.
இதை எந்த விதத்துல குறையில்லாம நல்லது பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நான் இருக்கிற தகுதிமான இல்லை, எந்த விதத்திலையும் எண்ணப்படாம இதே பட்டியல கொண்டு வந்து நிறுத்தி நான் பேர் வாங்கி தரேனப்பா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? மருத்துவம் பார்க்கறத பாரு, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா மருத்துவத்துக்கு மீறி இந்த கருப்பை நான் இருக்கிறேன், ஆபத்து வராது, காப்பாத்தி கொண்டு இதே பட்டியல் நிறுத்தனாயா. எல்லாம் போய் சேர்றதுக்குள்ள நல்ல செய்தி வருது, பிடிப்போம்.
கொடுத்து சார்.
ராடியா ரொட்டிமாக காரியம் ரொம்ப நாளா தவுந்துட்டு இருந்தது.
நீங்க வாங்க.
தகுந்த காரியத்தை இன்னைக்கு தடையில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா? முடிச்சு கொடுத்துட்டுனா ஒன்னும் பயப்பட வேண்டாம். கருப்பை கூட வந்து நிக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு காரியத்துக்குமே பக்கத்துணையா நிப்பனாயா, துணிஞ்சு போ, கூடவே வந்து நிக்கிறேன். அதே மாதிரி பெத்த தாயாருடைய உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்கா, பயப்பட வேண்டாம். எங்க முறை? நான் ஒரு பொருள் உங்க கையில கொடுத்தனா அது எங்க?
மாலை
எடா எடா இப்ப மறந்துடுவா, நான் மறப்பனாடா.
அப்பா ஆமாங்க.
கையில் எடுத்து, மாலை கையில் எடுத்து.
ஓடுற கங்கையில வீசு போ வரணும்.
சரிங்க சரிங்க.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல் நின்று ஈரோடு எப்படி நான் அந்த கத்தி மொனமேல் நின்று இந்த அக்னி கையில நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
உன்னோட பட்டி அத்தனை இன்னைக்கு முடக்கி இன்னைக்கு விண்ணப்பட்டு நின்னுச்சப்பா உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இன்னைக்கு மந்திரம் மாயம் சூது வாதி இப்படி எல்லாம் பட்டி விட்டு பட்டி ஓட்டி இன்னைக்கு பரதேசம் போக வச்சிருச்சப்பா.
சரிங்க சாமி.
ஒண்ணு கலக்க வேண்டாம், கட்டை உடைச்சாச்சு.
சரிங்க சாமி.
என்னை நம்பி வந்து நில்லு, நடைக்கு நட படிக்கு படி மீட்டு விண்ணப்பட்டதை ஒண்ணு சேர்த்து தரனாயா.
சரிங்க. சரிங்க சாமி.
அதே மாதிரி உன்ற பட்டியை பால் போல பெருக்கி பாலாறு ஜெல்பத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகவத்திலே வைக்கிறேன்.
சரிங்க சாமி.
இது சத்தியவாக்கு.
சரிங்க சாமி.
போ வரணும் போ.
டக்கு டக்குன்னு பேசிப்பா போங்க. ஏன்னா அப்படியே முன்னாடி போய்க்கோங்க.
ஊட்டி
எதுக்கு?
அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்குதப்பா. உன்ற இல்லம் இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது. மாடோரு பக்கம் கண்ணோரு பக்கமா தெசமாரி போச்சாயா. இன்னைக்கு பொண்ணா கைவிட்டு போயிடுது. இன்னைக்கு கைவிட்டு போனது இன்னைக்கு கைப்பற்றி கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகரிமா நில்லு, பட்டி கொண்டு சேர்த்தனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? அப்படியாய் போயிரு இப்படியாய் போயிரு நல்லா பயந்துட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப தாய் தகப்பனமா நான் இருக்கிறனாயா, இன்னையிலிருந்து மாட்டத்தை கொடுப்பேன், கொண்டு வந்து சேர்த்துனாயா. இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கா, தொழிலுக்கு வச்சுக்கா. அதே மாதிரி வருமானம் பத்த மாட்டேங்குன்னு குழம்பிட்டு நிக்கிறியா, மீட்டு போடலாமாயா? இந்த வா, பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனமா இருக்கிற கூட வந்து சேர்த்துறேன். முகம் பூசி தண்ணி வாக்கம் பொன்னால சாமி சொல்லிடுறப்பா.
அப்படியே முன்னாடி போய் முன்னாடி போங்க. போ, டக்குன்னு போ சார், போங்க பாட்டி போ.
தாயி செஞ்ச தொழில் கைவிட்டு போயிடுது. அந்த கைவிட்டு போன தொழில கை கொண்டு சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அதே மாதிரி பெத்த கண்ணு இன்னைக்கு காணாத போயிடுது ஆங்கண்ணு. இது பட்டியல கொண்டு சேர்த்தோன்னு வந்து எங்க இருக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறியாயா. ரொம்ப காலம் ஆகி போச்சு. இதை நல்லபடியா தாயி அவியா அது இது நல்லா சொல்லுவாங்க ஐயா. உயிரோடு இருக்கிறானாயா, பாசம் தெரியாத ஊர்ல இருக்கிறான் தாயி, பட்டி கொண்டு வந்து சேர்த்துறேன் போதுமா? அது போக இன்னொன்னு விண்ணப்பட்டு நிக்குதா, மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கம் இன்னொரு கண்ணு, அதையும் ஒண்ணு சேர்த்தி என் பட்டியை வாழ வச்சு கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா? முதல்ல உத்தியோகத்துக்கு உத்தரவு போடுறேன்னாயா, அதுக்கப்புறம் படிப்படியா ஒவ்வொன்றா மீட்டு கொடுத்துட்றேன். இது சத்தியவாக்கு.
அப்படியே போய் பாட்டி போங்க.
ஆமா ஆமா.
அம்மா இப்படி வாங்க மாமா.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? உன்ற பட்டிக்குள்ள காரியம் அத்தனையுமே நீ சேதாரமாயி போயிடுதே. உண்டா உண்டா இல்லையா? அதே மாதிரி நீ காரியமும் கை கூட மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ளாரி கைவிட்டு போனதும் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. பட்டி அத்தனை நீ திக்கால் கொண்டா ஓடி நிக்குதாயா? பட்டின்னா உன்ற இல்லத்தை சொல்றேன், புரிஞ்சுதா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? 3 கோரிக்கை போட்டுட்டு நிக்கிறியாயா? அந்த 3 கோரிக்கைக்கும் பேர் வாங்கி கொடுத்து பொன்னாளுக்கும் கூட வந்து நிக்கிறேன். போதுமா?
அப்படியே போய்
தாயே, மந்திரம் மாயம் செய்வன சூது இதெல்லாம் சூழ்ந்து நின்னுச்சாயா? என்னை நம்பி வந்து கையேந்தி நின்ன இன்னைக்கு நோவு நொடியெல்லாம் நல்லது பண்ணியாச்சு. அதே மாதிரி தொழில் முறைக்கு முன்னேற்றம் பண்ணியாச்சு. கண்ணுக்கு முன்னாடி காமிச்சனதாயி உண்டா இல்லையா தாயி? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கர கருப்பை நான் இருக்கிறேன். பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறேன் தாயி. அதே மாதிரி மீட்டு கொடுத்துருவேன். இனி தொழில் இறங்கு அள்ளி படியாந்து போடலாம். இந்த கருப்பை கூட வந்து நிக்கிறனாயா? இது சத்தியவா. போகிறோம். அவிநாசி மூணார்.
பேசுவாங்க.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா படிக்கிறீங்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இல்லத்துக்குள்ளார அடியானுக்கு காரியம் நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது. பூமி ஒண்ணு விற்கோன்னு வித்து பிரச்சனையெல்லாம் முடிக்கோன்னு அப்படின்னு வந்து என் பட்டியல கேட்டுட்டு நிக்கிறியாயா? அடியானுக்கு கங்கண காரியத்தை கூட கொண்டு வந்து நிறுத்திடுறேன். இந்த பூமியை வித்து கொடுத்து சிக்கலுக்கு மீட்டு கொடுத்துறனாயா? இனி தொழிலையும் பெருக்கிறந்தாயி. இந்த அம்மாவாசிக்குள்ள மாற்றம் கொடுப்பேன். ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பாக்குதாயா? வராத கண்ணுங்களை இன்னைக்கு பட்டியல இன்னைக்கு வரன் வந்து அமைச்சிட்டு இருக்கிறனாயா? தவறுதுன்னு நினைக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் பட்டியல கொட்டு முளை சத்தம் கேட்டு புடிச்சுக்கோ. போ வரம்போ. அடியா, நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பறிக்கிறீங்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு காரியம் மத்தனை கைவிட்டு போயிடுது, இல்ல மத்தனை தடுமாறி நிக்குது, வருமானம் பத்த மாட்டேங்குது, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. இன்னைக்கு தொழில மொத்தத்துல உன்ற இல்ல மத்தனை படுகளம் சாஞ்சு போச்சப்பா. சில சிக்கல்ல சிக்கி நிக்குது. அந்த சிக்கலுக்கும் விட கொடுக்க முடியாது முழிச்சிட்டு நிக்கிறியாயா? ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்தபட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதப்பா. இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாபான் வந்து நிக்குது. காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்துடுதப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மாநில வர்ற வார கட்டை உடைச்சு பேர் வாங்கி தர வேண்டியது எம்பொறுப்பு. இந்த கருப்பை கூடவே வந்து நின்று அம்மாவாசிக்குள்ள ஒரு விட தரேன்.
அப்படியே போய் வா வா.
தகப்பனார் சொத்து வந்து சேரணும், தொழில் முறை ஒண்ணு உற்பத்தி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி இன்னொன்னு மனக்குறை போட்டுட்டு நிக்கிறியாயா? எல்லா தவறையும் பண்ணி போட்டு வந்து இப்போ கருப்பங்கிட்ட நிக்கிற. தப்புன்னா தப்புன்னு சொல்லல, சிரமம் இல்லையா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். எந்த விதத்திலும் சேதாரம் இல்லாம நான் பார்த்துக்கிறேன். தகுதி மண்ணில் அதெல்லாம் கேவலம் வராது. கேவலம் வராம நான் கூட வந்து நிக்கிறேன். போதுமா? ஓ வர்றம்போ.
அடியா, அட பட்டி விண்ணப்பட்டு போச்சா? இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா திசை மாதிரி போச்சாயா. இன்னைக்கு திசை மாதிரி போற கண்ணு இன்னைக்கு திசைக்கு வந்து சேர மாட்டேங்குது. அது போக இல்லத்துக்குள்ளாரியே பார்த்தா ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது. முதல்ல தொழிலையும் பெருக்கோணும், வருமானத்தை பெருக்கணும். அது போக கையிட்டு போன மனையால கை கொண்டு சேர்த்தோணும். இதுதானா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். கேப்பார் பேச்ச கேட்டு பட்டி முடங்கி நிக்குதப்போ கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா பாடம் கப்பு சுட்டு அல்லையில பொத்து அழகு சூடு போட்டு உன்ற பட்டி கொண்டு சேர்த்துறனப்பா. இது சத்திய வாக்கு. துணிஞ்சு நில்லு, கூட வா.
போங்க.
தாயி அடியா, தொழில் முறை அத்தனையும் நீ ஒன்றும் பயப்பட வேண்டாமப்பா. நான் கூட வந்து நிக்கிறேன். தொழிலையும் மெரிக்கலாம், செல்வாக்கையும் மெரிக்கலாம். நான் இருக்கிற போது மந்திர மாயமெல்லாம் ஒண்ணு கிட்ட கூட வராதாயா. ஆனா பண்ணித்தான் பாக்குறாங்க, அதெல்லாம் கிட்ட வராது. நான் இருக்கிற தகுதிமா நில்லு, உன்ற கோட்டையை சுத்தி நிக்கிறனாயா. புரிஞ்சுதா புரியலையா? அதே மாதிரி சொத்து பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு இந்த அடியான் சொத்து பிரச்சனை ஒரு சிக்கலா இருக்குது. அந்த சிக்கலுக்கும் கூடிய சீக்கிரம் முடிவு கட்டிடுறனாயா. நல்லது பண்ணி பட்டியை காப்பாத்தி பேர் வாங்கி கொடுத்து அள்ளி படியா வந்து போடலாம். இந்த அடியா உனக்கு தேய்ச்சி தண்ணி வேற உன் தொழிலுக்கு வச்சுக்கா. போ வரம்போ, இங்க வா, பயப்படாத.
அப்படியே போய் அப்படியே முன்னாடி போய் போங்க.
அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு. இன்னைக்கு பட்டியல கை கடங்க மாட்டேங்குதா?
ஆமாங்க சார்.
கை அடக்கி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு வர பொருளை சொல்றது புரியுதா?
ஆமாங்க சார்.
புரியுதா? நான் இருக்கிற தகுதிமா நில்லு. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
சரிங்க சார்.
கூடவே வந்து நிக்கிறனாயா.
சரிங்க சார்.
நல்ல தீர்ப்பு கூடிய சீக்கிரம் கொடுக்குறேன்.
சரிங்க.
மன்னார்குடி தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று இந்த அக்னி கையில நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியா? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு பேர் விளங்க மாட்டேங்குது. வம்சாவளி உத்தரவு போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? அது போக இல்லத்துக்குள்ளாரி தெளிவில்லை தாயி. தொட்டதெல்லாம் நட்டா பட்டி அத்தனை கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போகுதாயா. இந்த தீராத குறை 10 ஆண்டு காலமா படாத பாடு பட்டுட்டேன். இந்த குறையை தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தாயி, நின்னு வரம் தர்றேன் வாங்கிட்டு போ. உனக்கு வம்சாவளிக்கு உத்தரவு போட்டு உன்னோட பட்டி நிறையுது, பால் பொங்குது. படி போ வரம்போ.
ஐயா வணக்கம் ஐயா.
அடியா.
மன்னார்குடி அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா?
ஆமாய்யா. ஆமாய்யா.
உண்டா இல்லையா?
கண்டிப்பாய்யா.
தோட்டதெல்லாம் நட்டா எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல, இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல, வெளியே நிம்மதி இல்ல, காரியமும் நடக்க மாட்டேங்குது.
ஆமாய்யா. ஆமாய்யா. கண்டிப்பாய்யா. ஆமாய்யா. ஆமாய்யா.
மொத்தம் 3 கோரிக்கை போட்டுட்டு நிக்கிறியா ஐயா.
ஆமாய்யா.
முதல் தொழில் முறைக்கு கூட வந்தெல்லாம் இருக்கிற சிக்கலை நீக்கி கொடுத்து நல்ல காரியத்துக்கும் உத்தரவு போட்டு உன் பட்டியை பெருக்கி பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு.
சரிய்யா. சரி. சரி. சரி.
அது போக ஒன்றும் மனசுக்குள்ள ஒன்று போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு நிக்கிற, அது வெளியே சொல்ல மாட்டேன்.
ஆமாய்யா.
இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
ஆமாய்யா. ஆமாய்யா.
இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லை, எண்ணி 3 அமாவாசைக்கு அது முடிச்சு கொடுத்தேன்.
சரிய்யா.
போதுமா? இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு அக்னியா குமரி வந்து நிக்கிற உன்னை பன்னீரா மாத்தி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா?
சரிய்யா.
இது சத்திய வாக்கு.
சரிய்யா.
புடிச்சுக்கோ. போ வர்றம்போ அடியா உனக்கும் அப்படித்தான் சில மாற்றத்துகளை கொடுத்துருக்கிறனாயா. வெளிநாட்டு உத்தியோகம் அப்புறம் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த சொந்த தொழிலுக்கு ஒன்று உத்தரவு போட்டிருக்கிறேன், துணிஞ்சு நடத்து. அள்ளி படியாந்ததுக்கு அப்புறம் நீ நினைச்சபடி சாதிச்சு. சொத்து பத்தரா பட்டியல் விட்டு பட்டி போயிடுதுடா. பட்டி போனது இன்னைக்கு பட்டி வந்து சேர மாட்டேங்குது. இந்த இல்லையா தாயி? ஆனா நீ நினைக்கிறது நியாயம்தான் தாயி. அவன் விட்டா அந்த பணம் போயிருன்னு சொல்லி எவனோ கொடுக்க வேண்டியத நீ கொடுக்கணும்னு சொல்லி வந்து மிரட்டிட்டு நிக்கிறானாயா. அவன் போனா கூட மாற முடியாது. இந்த பாத்து கற்புடைய சக்தி தீர்ப்பு புரிஞ்சுதா தாயி? நீ கொடுக்க வேண்டியதை கொடுத்து வாங்க வேண்டியதை வாங்கி போடலாம். போதுமா தாயி? நீ அதுக்குண்டான முயற்சி மட்டும் பண்ணு, நான் கூட வர்றேன். கூட வர்ற இந்த அம்மாவாசைக்குள்ளே முடிச்சு பாத்திரத்தை வாங்கி கொடுத்துருந்தாங்க. போதுமா? போ வர்றம்பா.
நல்லா இருக்கு. அப்படியே முன்னாடி போ.
இப்படிமா ஏமாந்த போல பொழைப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்த போட்டுட்டு கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாத்தி போட்டாங்க பாத்தியா? பயப்படாத தாய், இந்த ஒப்பனமா நான் இருக்கிறேன். நீ நல்லதுக்கு தான் செஞ்ச, பயப்படாத. உன்ற கையில வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போ, இப்போ ஒரு முயற்சி பண்ணலாம்னு நினைச்சிட்டு நிக்கிறேன். அதே பிரகாரம் போ, நான் கூட வந்து நிக்கிறேன், முடிச்சு கொடுத்தேன். போதுமா?
அங்க வா.
அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில ஏந்தி நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி உன்னையும் முடக்கி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு பரதேசம் போக வச்சுட்டாங்க ஐயா. இன்னைக்கு நோவு நொடின்னு சொல்றேன் இல்லையா? நோவு நொடி ஆயிடுச்சப்பா, இல்லத்துக்குள்ளாரியே இருக்க முடியாது. மருத்துவத்துல போனா அதுல அடப்பு இதுல அடப்பு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. உண்டா இல்லையா? நான் மருத்துவத்தை குறை சொல்லலையப்பா, மருத்துவத்தை நீங்க பார்த்துக்க என்னமோ பண்ணிக்க. ஆனா இது வந்து மொண்டிக்கட்டு, புரிஞ்சுதா? 3 ஆண்டு காலமா படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறியப்பா, புரிஞ்சுட்டியா? இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவா இந்த உயிரையே வச்சுக்க வேண்டாம், முடிச்சுக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு இருக்குதப்பா, புரிஞ்சுதா? கருக்கு விருக்குன்னு பாயா, இல்லத்துக்குள்ள நிம்மதி இருக்காது, அதே மாதிரி தூக்கம் வராது. இன்னைக்கு என்னென்னமோ நினப்பு வந்துட்டு நிக்குதாயா. அடியா தனிமையை நாடுவான், தன்னை போல அழுவான், புரிஞ்சுதா? இன்னைக்கு உடம்பெல்லாம் யானை ஏறி மிதிச்ச மாதிரி இருக்குமாயா. இதெல்லாம் வேற சமாச்சாரம் அப்பா. மொண்டிக்கட்டு, அந்த மொண்டிக்கட்டை இன்னைக்கு உடைக்கிறப்பா.
இன்னைக்கு உடைக்கிற, இன்னைக்கு உடைச்சு உன்ற பட்டி பால் வாத்து எல்லாம் பங்கம்லாம் உன்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி தந்தனாயா. போதுமா? சத்திய வாக்கு நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. இன்னையிலிருந்து 11 நாள் தங்க விக்கிற மாதிரி கொண்டு நிறுத்தி என்னப்பா. இது சத்திய வாக்கு. போய் பொழப்பாக்கணும். பொழ பாத்துருவியா? இப்ப முடியாது. கட்ட உடைக்கிற இல்ல வர்ற பட்டிக்குள்ள வந்து பூதரனாயா எடுத்து வளைச்சு பிடிக்க விட்டுடலாம்போ. இந்தாவா இந்த ரெண்டு கனி என்ற அடியான கேளு, எப்படி தண்ணி வாக்குறதுன்னு வாங்கிக்கப்பாதையா. நீ அதை வாங்கிக்க. இங்க வா. ஒன்ன தலைமேட்டில் வச்சுக்கணும், ஒன்ன வீட்டு முன்னாடி கட்டி போடு, ஒன்ன நாலாவது சேப்பத்தை வச்சு வீசி தேனா ஒரு கனி அறுத்து ரசம் போட்டு குடிச்சு ஓடு.
அப்போ பேசு, வாழ்த்து பேச.
அடியா மலையாட்ட நினைச்சு வந்து எங்கிட்ட நின்ன பெத்த கண்ணுக்கு கங்கண காரியமே நடக்க மாட்டேங்குது. அவ்வளோ குரும்பு பண்ணிட்டு அது வேண்டாம் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குறும்பு பண்ணிட்டு இருந்தா அப்படி மலையாட்ட நினைச்சு வந்து என் பட்டியில கருப்பனை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு வந்து நானும் உனக்கு 1000 சோதனை போட்டு பார்த்தேன். ஆனா அத்தனை சோதனையிலும் என்னை வந்து கைப்பிடிச்ச நீ கங்கண காரியத்தை நடத்தி இன்னைக்கு நல்லபடியா இருக்கிறாளா? அது போக இப்ப சொத்து பிரச்சனை இப்ப சிக்கலா நிக்குது. அந்த சிக்கலுக்கு விடை கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நியாயத்துல புடிச்சு தரேனப்பா. பைசோடு பேசு, கூட வந்து நிக்கிற, நல்லபடியா முடிச்சு அதே சொத்தும் கையில வாங்கி கொடுத்துறேன். போதுமா? அதுக்கப்புறம் தொழில் முறை மஞ்ச விலை, சும்மா கப்பல் விலை ஏரோப்ளைன்ல போற மாதிரி விலை இருந்தது. இன்னைக்கு விலை குறைஞ்சு போச்சு. என்ன பண்றது அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியா? இன்னும் 9 மாத காலத்துக்கு விலை ஏறாதப்பா. புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் தான் விலை ஏறு. புரிஞ்சுதா? சக்கரை விலை ஏறுது. ஒண்ணு பயப்பட வேணாம். இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற பைசூல்ல போ, பைசூல்ல போ, முடிச்சு கொடுத்தாரு. தாயி பூமி விற்கோனு, கடன் சும தீரோனு, பொன்னால பட்டி விட்டு பட்டி கொண்டு சேர்த்த பாண்டிச்சேரி இருக்குதா? பாண்டிச்சேரி இருக்கிறத கொண்டு வந்து இங்க திருப்பூர்லயே நிறுத்திக்கலாம், பக்கமா வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அங்க ஒரு கமுதி பக்கத்துல ஒரு பூமி ஒண்ணு விற்கோனு, திருப்பூர்ல ஒரு பூமி ஒண்ணு இருக்குது சொத்து உண்டா தாயி, அதையும் விற்கோனு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு அங்க கமுதியில ஒருத்தரை நம்பி நிக்கிறியா, அவன் ஏமாத்தி போயிருவல்லையா?
ஆமாங்கப்பா.
அவனை நம்பாத, புரிஞ்சுட்டியா? அவனை விட்டு வேற முயற்சி பண்ணு, காசு பண்ணி கொடுத்துட்றேன். போதுமா? அது போக உன்ற பட்டி பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு தரனாயா. இந்த அமாவாசைக்குள்ளே உனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்து சேர்த்தனாயா. ரெண்டையுமே வித்து கொடுத்து காசை பண்ணி சொத்தையும் வாங்கி சுகத்தையும் வாங்கி பொன்னால காப்பாத்தி கொள்ளலாம். போதுமா? பொன்னா திருப்பூர் தண்ணி தொழிலாயா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
தண்ணிக்கான தொழிலு நல்லபடியா ஆரம்பிச்சு உன்ற மங்களிக்கார ஏமாந்து போயிட்டானே.
ஆமாங்க.
இல்லையா? கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. வாங்கினவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க வேண்டிய பக்கம் வாங்க முடியல, பசங்களுக்கு படிப்பு முறைக்கு என்ன பண்றது அப்படின்னு எல்லாம் சொல்லி பல கவலையில வந்து நிக்கிறியா ஐயா?
ஆமாங்க.
உண்டா இல்லையா? அதெல்லாம் பயப்பட வேண்டாமாய்யா. வங்கியில இது முழுகி போயிருமா, இதுல இருந்து காப்பாத்தி தருவியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னொரு தடை காமிக்கிறனாயா, அந்த தடத்துல போய் ஆதாயத்துக்கு உண்டான முயற்சி பண்ணி அந்த ஆதாயத்தை வாங்கி வங்கி கணக்கை முடிச்சு போடலாமாயா?
சரி. சரி. சரி.
சொத்தை காப்பாத்தி கொடுத்துட்ற, அதுக்கப்புறம் தொழிலை பெருக்கிறந்தாயி படிப்படியா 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 மீட்டு கொடுத்துறேன்.
சரி. சரி. சரி.
கொஞ்சம் மந்திரமாயத்துல இறங்குனியா
சாமி சாமி தான் கொண்டு வந்து வச்சாரு.
டான் டான்னு பதில் வரணும். கொஞ்சம் மந்திரம் சொல்ற வரை கேளுதாயே.
ஆமாம்.
என்னென்னமோ அப்படி எப்படியும் அதை வச்சு பார்த்தா நல்லா போயிரு, இதை வச்சு பார்த்தா நல்லா போயிரு அப்படின்னு சொல்லி நீயும் இல்லதாயி.
ஆமாம்.
எல்லாருமே பொதுவா என்ன அதை பண்ணிட்டா இது மாதிரி போயிரு, இதை பண்ணிட்டா அதை மாதிரி போயிரு கொண்டு போய் 10,000 ரூபாய் தொலைச்சிட்டேன்.
ஆமாங்க.
அதுபோக இன்னும் கொஞ்சம் எச்சாத்த போச்சு, புரிஞ்சுதா?
ஆமாம்.
அதை கொண்டு வந்து உள்ள வச்சதை வந்து புடிச்சது உனக்கு தரத்தணும்.
ஆமாம். ஆமாங்க.
தாயி நல்லா வந்து மந்திரமாய மூட நம்பிக்கை அக்கட்டால விடு, புரியுதா?
சரி. சரி.
தெய்வத்துக்களை நம்பி நில்லாயா, நாங்க இருக்கிறா.
சரி. சரி.
போட்டி மகன் 1000 ஜூது நடந்தாலே அத்தனை சோதை எடுத்து வீசி உன்ற பட்டியை வாழ வச்சு கொடுத்துருந்தாயா.
சரி.
இன்னைக்கு மங்கிலியா ஆயுச முடிச்சுக்கலாம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறானாயா.
சாமி.
உடச்சே பேசிடுற, புரிஞ்சுதா?
சரி.
அவமானம் வந்துரு, அதனால நான் இனிமே உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டம் போட்டுட்டு நிக்கிறானாயா. உஷாரா பாத்துக்கோ, நான் இருக்கிற ஆயுசுக்கு பங்க மரமா காப்பாத்தி கொடுத்தேன்.
சரி.
போதுமா தாயி? பயப்பட வேண்டாம். ஆதாயத்தை புடிச்சுதான் இருந்தாயி, கடனை முடிஞ்சு.
சரி.
போதுமா? போதுமா?
போ.
போ வரணும்.
அப்படியே முன்னாடி போய்க்கணும். கொஞ்சம் வாங்க வாங்க.
தாயி பொட்டி மகளை பெத்த கண்ணுனுடைய ஏடு கேட்க வந்து நிக்கிறியாயா? அது போக இல்லத்துக்குள்ளர இன்னைக்கு நோவு நொடியோட நிக்கிதாயா. தங்கம் அத்தனை உடச்ச பேசிட்டா. நீயும் 1000 மருத்துவத்தை பார்த்தாச்சு, 1000 தேவாதி கையேந்தி பார்த்தாச்சாயா. பெத்த கண்ணு ஆங்கண்ணு பள்ளிக்கூடம் போக மாட்டேங்கிறான், உடம்பு பூரா நடுக்கா, இருதயம் பூரா நடுக்கா, பட்டிக்குள்ள நிம்மதியா நிக்க முடியல. இது போகாம இன்னைக்கு வம்சாவளிக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்து சேர்ந்துருமா, இதை காப்பாத்தி கொடுப்பியான்னு வந்து கேட்டுட்டு இருக்கேன். தாயி இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் நீ மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம்னாலாம் சொல்லலையாயா. ஆனா இது வேற சமாச்சாரம். அது போக உன்ற அடியானுடைய மகனுடைய மண்ணுரு ஒண்ணு என் பட்டியல் செஞ்சு வச்சிரு. இன்னையிலிருந்து சத்திய வாக்கு எண்ணி 72 மணி நேரத்துல மாற்றம் கொடுக்கறனாயா. நாளொரு வண்ணம் பொழுதொரு மணி மேனி எந்த அளவுக்கு நீ நம்பி பிடிக்கிறையோ அந்த அளவுக்கு அவனை நல்லது பண்ணி இதே பட்டியல் கொண்டு நிறுத்தி வேடிக்கை காமிச்சு அவனை படிக்க வச்சு உயிரை காப்பாத்தி கொடுத்துறனாயா சத்திய வாக்கு. நெசமா ஓடு
போங்க, அப்படி முன்னாடி சரி சரி.
தாயே. நோவு நொடி பட்டிக்குலர நிக்க முடியலையாயா, நடக்க முடியல, படுக்க முடியல, 1000 தேவாதியை பார்த்தாச்சு, 1000 மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, இது நல்லது பண்ண முடியல அப்படின்னு வந்து நோவு நொடியோடு வந்து என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? தாயி இது மொண்டிக்கட்டு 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 புரிஞ்சுதா தாயி? உத்து மண் எடுத்து பட்டிய இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்க ஆயா. இன்னைக்கு உன்னை முடக்கோணு படுக்க வைக்கோணு நாலு ஆளுக்கு மேலால தூக்கி காமிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு பல ஆண்டு காலமா படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு நிக்கிறிய. உண்டா இல்லையா? உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம் தாயி. அடியா இது நோவு நொடியெல்லாம் இல்லையப்பா, இது மொண்டி கட்டு போட்டாங்க. புரிஞ்சுதா? எள்ளி நகையாடி உறவாடி கெடுத்து போட்டாங்க. புரிஞ்சுதா? இது ஆறுங்கிறத அடையாளம் அப்புறம் பேசிக்கலாம். அதெல்லாம் இப்ப முதல் பொண்ணால நல்லது பண்ணணும். தாயி கவலைப்பட வேண்டாம் ஐயா. தாயி ஒண்ணு பயப்பட வேண்டாம், இப்பவே மாற்றத்தை தரேனாயா. 11 நாளுக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். இது மது ஒன்னும் பயப்பட வேண்டாம். அப்படி இந்தா 1 2 தலைதேச தனி வார்த்தை எப்படின்னு அடியாங்கிட்ட கேட்டுக்கா. இந்தா ஒன்று எல்லாருமே அடுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோன்னு. ஒன்றை நாலா சாப்பு தொடச்சு பொன்னால மட்டும் சுத்தி ஏன்னா போட்டு வச்சு கொண்டு போய் வீசி. ஒன்று கலக்க வேண்டாமாயா, நல்லது பண்ணி கொடுத்துருப்போம்.
அப்படியே போய்
மன்னார்குடி அடியா ஒட்டி மகனே, பல குழப்பத்தை வச்சுட்டு நிக்கிறியா? இல்லையா? ஒரு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. இந்த காரியத்தை எந்த விதத்திலையும் மன முடியாம எனக்கு காப்பாத்தி கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? வெளியே சொல்ல மாட்டேன், இது வேற பக்கம் போயிரு. புரிஞ்சுதா? அடியா நான் இருக்கிற தகுதி மாநில ஒன்னும் கலங்கிட்டு நிக்க வேண்டாம். தீராத குறைக்கு உத்தரவு போட்டு உன்ற பட்டிக்கும் பேர் வாங்கி பேர் வழங்க வைக்கிறேனப்பா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு நீ அப்பப்போ வந்து என்ன படிவிட செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து எனக்கு கையேந்திட்டு போ. மற்றதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். 3 அமாவாசைக்குள்ள உன்ற குறையை தீர்த்து கொடுத்துறேன். போதுமா? போதுமா? ஓடு
போங்க, அப்படி பின்னாடி போய் கொஞ்சம் பேசிக்கலாம்.
தாயி. வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியா தங்கா? உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி திருச்சி, நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி என் பட்டியல் வந்து நிக்கிறியா ஐயா? உன்ற இல்லம் இன்னைக்கு விண்ணம்பட்டு போச்சாயா? இன்னைக்கு மாடொரு பக்கமும் கண்ணொரு பக்கமா தெசுமாரி நிக்குது. மரபெல்லாம் சொல்லிட்டு வர உனக்கு புரியுற மாதிரி இதை நல்லபடியா மீட்டு கொடுத்து என் கைப்பத்தி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? என் தாயி எவ்வளவு சிரமம் பாத்தியா? இல்லத்துக்குள்ளாரெல்லாம் எள்ளி நகையாடுறாங்க, ஏளனம் பேசுறாங்க. உண்டா இல்லையா தாயி? உன்ற கருத்துக்கு வரமாட்டேங்குது, கைவிட்டு போகுது, கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போகுதா ஐயா. இதை மீட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீயும் உன்னான்ற பங்காளிகிட்ட எல்லாம் போய் வாக்கு கேட்டியா? உண்டா இல்லையா? பங்காளிகிட்ட வாக்கு கேட்டாலும் வாக்கு சொன்னபடி நடக்கலன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தாயி இந்த பாலத்து கருப்பை நான் சொல்றேன், அதெல்லாம் எப்படியோ இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன். என்னை முழு மனசோட நம்பி நில்லு. மந்திர மாயம் வேலை செஞ்சிருந்தாயா? புரிஞ்சுதா? அந்த மந்திர மாயத்தை உடைச்சு உன்ற பட்டி கொண்டு வந்து சேர்த்து உன் பட்டியை வாழ வச்சு தர வேண்டியது எம்பொருள். போதுமா தாயி? அது போக இன்னொரு குறையை போட்டுட்டு நிக்கிறேன், அந்த குறைக்கு கூட வந்து நிக்கிறேன். அத்தனையும் மீட்டு உனக்கு வாங்கி கொடுத்தேன். போதுமா?